வணக்கம். சரியாக பிரதமர் modi அவர்கள் தமிழகம் வரும் நேரம் பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் செய்வதறியாமல் திணறி போய் நிற்கும் பாஜகவினர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தமிழக அரசியல் கட்சிகள் தற்போது வியூகம் வகுக்க ஆரம்பித்து விட்டன. குறிப்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மாற்றம், அதிமுக பாஜக கூட்டணிக்கான அச்சாரம் உள்ளிட்ட விஷயங்கள் பேசுபொருளாக மாறியுள்ளன. மேலும் எப்பொழுதும் தேர்தல் நடைபெறவுள்ள மாநிலங்களில் பாஜக தனி கவனம் செலுத்தும். அந்த வகையில் தற்போது தமிழகத்திற்கு தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழகத்திற்கு பல்வேறு பாஜக தலைவர்களும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள ஆரம்பித்துவிட்டனர். அதன்படி ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க இன்றைய தினம் பிரதமர் modi அவர்கள் தமிழகம் வருகிறார். முன்னதாக இலங்கை சென்றுள்ள அவர் அங்கிருந்து நேராக ராமேஸ்வரம் வருவது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் modi அவர்கள் வரவுள்ள நிலையில் அந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மரியாதை நிமித்தமாக கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திடீர் பிளானாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊட்டிக்கு புறப்பட்டு சென்று விட்டார். இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்பது தெற்கு ரயில்வே சார்பில் அச்சிடப்பட்ட அதிகாரப்பூர்வ அழைப்பிதழில் பாம்பன் பாலம் திறப்பு விழாவில் முதலமைச்சர் mk Stalin மற்றும் சில அமைச்சர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. இருப்பினும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் modi அவர்கள் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்காமல் தவிர்த்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. குறிப்பாக பாஜகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாது தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊட்டி சென்றிருப்பதால் மொத்த போக்கஸும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பக்கம் திரும்பியுள்ளது. அதாவது ஊட்டியில் சுமார் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயிரத்தி எழுநூத்தி மூன்று முடிவுற்ற திட்டங்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடங்கி வைக்கிறார். மேலும் சுமார் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அடிக்கல் நாட்டுகிறார். அது மட்டுமல்லாது நேற்றைய தினம் ஊட்டி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மிகவும் பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதன் காரணமாக தற்போது பிரதமர் modi அவர்கள் தமிழகம் வர இருந்தாலும் மொத்த போக்கஸும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பக்கம் திரும்பியுள்ளது. குறிப்பாக நேற்று வரை பிரதமர் modi அவர்களது தமிழக வருகை பேசுபொருளாக மாறியிருந்த நிலையில் தற்போது அது அப்படியே மடைமாற்றப்பட்டு பிரதமர் modi அவர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புறக்கணித்திருப்பதும் தற்போது ஊட்டியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருப்பதும் தான் பேசுபொருளாக மாறியுள்ளது. இது பாஜகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ஏற்கனவே தமிழக திமுக அரசிற்கும் மத்திய பாஜக அரசுக்கும் இடையே உரசல் போக்கு நீடித்து வருகிறது. பல்வேறு திட்டங்களுக்கு போதிய நிதி ஒதுக்கப்படவில்லை. புதிய கல்விக் கொள்கை, தொகுதி மறுசீரமைப்பு, வக்ஃபு சட்டத்திருத்தம் உள்ளிட்டவற்றிற்கு தமிழக அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாகத்தான் stalin அவர்கள் இன்றைய தினம் ராமேஸ்வரம் செல்லவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதற்கிடையே பிரதமர் modi அவர்களது நிகழ்ச்சியை தவிர்த்திருப்பதோடு மட்டுமல்லாது நேற்று மாலை ஊட்டி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று மாலையிலிருந்தே திடீர் ஆய்வுப் பணிகள், நள்ளிரவு வரை அதிகாரிகளோடு மீட்டிங் என்று தொடர்ந்து பிஸியாக இருக்கிறார்.
இதனால்
இதனால் ஒட்டுமொத்த போக்கஸும் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பக்கம் திரும்பியுள்ளது. அது மட்டுமல்லாது நேற்றைய தினம் ஊட்டி சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லாத அளவு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குவிந்து உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
இதுவரை அதாவது
அதாவது இப்படி ஒரு வரவேற்பை திமுகவினரே ஏற்பாடு செய்திருந்தனர். அதன்படி இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் ஊட்டி சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்திருப்பதும் கவனம் பெற்றுள்ளது.
சரியாக.
சரியாக பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வரும் நேரம் பார்த்து ஒட்டுமொத்த போக்கஸையும் தன் பக்கம் திருப்பியுள்ள தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.